உயிரே உறவே தமிழே வணக்கம்.
கட்சிக்காரங்களை விழிக்கிறதுக்கு புதுசா வேர்டிங்ஸ் காயினேஜ் பண்ணிட்டாராமா நம்மவர். மூஞ்சில பெருமையை பாருங்க.
இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழின் தலைநகரம் மதுரையில் கொடியேற்றி மக்களுக்கு துவக்கி வைத்த நம்மவர் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகத்தின் தலைவருக்கு எட்டாம் ஆண்டு நடுவைக்கு கொடியேற்றிருக்கிறார்.
எப்பாடா எட்டு வருஷம் ஆயிடுச்சா, எப்படிதான் ஓட்டுனாரோ.
எல்லா எல்லாரும் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி இருந்துங்க,
நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சா அதை நான் மட்டுமே தொடர்ந்து பிரயோஜனம் இல்லை. எல்லாரும் ரத்த தானம் என்பதை நான் எந்தோ ஒரு நாற்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக தொடங்கி வைத்தது. இன்று அது ஒரு தீபாவளி பண்டிகை மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஆமாமா, கட்சியில சேர்ந்ததுல இருந்தே நிறைய ரத்தம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க.
ஆக அவர்கள் நமக்கு உறவுதான், உயிர்தான், அது தமிழ்தான்.
அபிராமி அபிராமி, தொண்டர்களுக்கு புரிஞ்சா சரி.
கொஞ்சம் பேக் இருந்துங்க எல்லாரும். நான் காலையில் பேப்பரில் படித்தேன், சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில்
சிங்கப்பூரா? ஒன் நிமிட், ஆண்டவர் முகத்துல ஆர்வத்தை பாருங்களேன்.
மகளிர் உதவித்தொகையாக எண்ணூறு டாலர் பெண்களுக்கு வழங்க வேண்டும் என்று சிங்கப்பூர் நாடாளுமன்றத்தில் அறிவித்திருக்கிறார்கள். தமிழகத்தை அறிவித்து, இந்தியா முழுக்க அறிவித்து, நேற்று டெல்லியில் அறிவித்து, இன்று சிங்கப்பூரில் அறிவிக்கப்பட்ட அந்த சிந்தனைக்கு சொந்தக்காரர் நம்மவர்.
சொல்லவே இல்லை, இருந்தாலும் கைத்தட்டு.
சிந்தனை ஜெயித்தது, நம் கட்சியின் நோக்கம் ஜெயித்தது.
அப்புறம் என்ன, பஞ்சாயத்து முடிஞ்சது, கிளம்பு கிளம்பு. இல்ல இல்ல இருங்க, ஆண்டவர் வேற ஏதோ சொல்றாரு.
வால்யூம் ஏத்துங்க, வால்யூம் என்ன ஏத்துங்க.
உள்ளூர்ல நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. டெல்லிய பத்தியே பேசாம நீங்களும் கொஞ்சம் வால்யூம் ஏத்தலாம்ல.
நன்றி நன்றி. உயிரே உறவே தமிழே என்று சொல்லுகிறாரே, சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு ஆரம்ப சொற்பொழிவுக்கு முன்னால் சொல்லும் வார்த்தைகளில் சற்று வித்தியாசப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக இவர் உயிரே உறவே தமிழே என்கிறார் என்று சிலர் நினைத்திருக்க கூடும். ஆனால் நான் வாழ்வில் உணர்ந்த உண்மையை பேசும் வார்த்தைகள் அவை.
புரிஞ்சவன் பிஸ்தா.
தமிழக மக்களுடன் மலையாளி மக்களுடன் ஆரம்பித்தது, தெலுங்கு மக்களும் அதில் சேர்ந்து, வட இந்தியர்களும் அதில் சேர்ந்தது என் பாக்கியம். ஆனால் என் உயிர் துவங்கிய இடம் இது.
உறவு என்பது நீடிக்கும், நீடிக்காமல் போகலாம். அதை என் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்தவன் நான்.
நான் ரெட் ஜெயிண்ட் உறவு மட்டும் விட்டுறாதீங்க தலைவரே.
பத்து வருஷம் தாங்கும் சில உறவுகள், சில உறவுகள் ரெண்டே நாள்ல முடிஞ்சிடும். நண்பன் சொல்லிட்டு வரவன் எதிரி ஆயிடுவான். இதெல்லாம் நான் கடந்த ஐம்பது வருடமாக பார்த்து கொண்டு வருகிறேன்.
பின்னால ஜோரா தலையாட்டுறாங்களே, வேற ஏதாவது புரிஞ்சுட்டாங்களோ?
ஆனால் உங்கள் அன்பு என்னுடைய உறவாக நின்று கொண்டிருக்கிறது. நான் சொல்லுவது என் மொழி மட்டுமல்ல, உங்கள் மொழியும் தான். நாம நம்மை இணைப்பது அந்த தமிழ் தான். அவைகளுடன் நான் என் பேச்சை துவங்குவது நியாயமாக இருக்கும் என்று யோசித்து வைத்த பெயர். எப்படி அத்தனை கைகளும் கூடியிருப்பது நம் சின்னமாக மாறியதோ, ஆறு மாநிலங்களின் அடையாளம் அவை.
இப்ப புரியுது, தலைவர் பேன் இந்தியா மார்க்கெட்ட சொல்றாரு.
இப்படி நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியார் பாதையில் அதை இணைத்து தைக்க வேண்டும் என்னும் கடைசி பேரப்பிள்ளைகளில் நானும் ஒருவன். பின் நான் சொல்ல என்ன வேணும்
ஐயய்ய, அவரே ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்காரு. என்னப்பா இதெல்லாம்?
கேட்கலையா? வால்யூம் இன்னும் கொஞ்சம் ஏத்து. முக்கியமாக பேசும்போது நாம் உணர வேண்டியது, இன்று உலக தாய்மொழிகளின் தினம். இதை கொண்டு கொண்டாடுவதற்கு இதைவிட சிறந்த தருணம் இருக்க முடியாது. நம் மொழியின் குணங்களை பிடிக்க நினைப்பவர்கள் உணர வேண்டும் இது எப்படிப்பட்ட தினம் என்பதை.
ஆமாமா, ஸ்கிரிப்ட் முக்கியம் தலைவரே.
நான் என்னை பற்றி சொல்லும் போது பலர் வேண்டியவர்களும் விமர்சகர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் சொல்வது, தோத்து போன அரசியல் பேச விடியாங்கிறது அப்படின்பாங்க. குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும். அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது.
சரி சரி விடுங்க, வருத்தப்படாதீங்க.
அப்படி வந்திருந்தால் இன்று நான் நின்று பேசிக் கொண்டிருக்கும் வார்த்தைகளும் இடமும் வேறாக இருக்கும்.
உம் அது எந்த இடம் அப்படிங்கறதையும் நீங்களே சொல்லியிருக்கலாம்.
எங்களுடைய பணி, நம்முடைய பணி கடைசி ஒரு வாக்காளர் இருக்கும் வரையில் தொடரும்.
பி கேர்ஃபுல், நான் என்ன சொன்னேன்?
எப்படிங்க அப்படி சொல்றீங்க? நல்ல வார்த்தையா சொல்லுங்க, நல்ல நாள் ஆர்வமான்வீங்க. எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான்.
ஓ, அப்ப தக் லைஃப் ரிலீஸ் டேட் முடிவாயிருச்சுங்களா?
அதுக்காக தனி நல்ல நாள் பார்த்து காத்துட்டு இருக்க மாட்டோம்.
எந்த ஓட்டுக்காக பெரியார் இத்தனை நாள் தன்னுடைய உயிர் போகும் தருவாய் வரை பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்? யாருடைய ஓட்டுக்காக? தனக்கு வேண்டும் என்ற என்பதற்காகவா? அவர்கள் எல்லாம் எனக்கு எப்படி காந்தியாரை பிடிக்குமோ அதே அளவு பெரியாரையும் பிடிக்கும்.
உம் இன்னும் கூட ஏதோ எழுதி கொடுத்தாங்களே.
என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
ஏன்பா தலைவர் வேதனை சொல்றாரு, நீங்க கை தட்டுறீங்களே.
இதை விட பெரிய கூட்டத்தை நான் இதே தெருவில் பார்த்திருக்கிறேன். விஸ்வரூபம் படத்தின் போது அவர்கள் நியாயம் கேட்க வந்த தனி மனிதர்கள், வாக்காளர்கள் அல்ல. இந்தியை திணிக்க முயன்றதை தடுத்தவர்கள் இன்று தரைத்த நரைத்த தாடியுடன் நின்று கொண்டிருப்பார்கள் இந்த கூட்டத்தில்.
ஏம்பா யாராவது ஏக் துஜே கேலிய போஸ்டர் கிழிச்சிங்களான்னா?
மொழிக்காக உயிரே விட்டுருவீங்களான்னா விட்டுருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த மாதிரி விஷயத்தோட விளையாடாதீங்க. நீங்க பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும், தமிழனுக்கு தெரியாதா தனக்கு எந்த மொழி வேண்டும் எந்த மொழி தேவை என்பதை முடிவு செய்யும் வாக்காளர்கள் அல்ல. அறிவு தமிழனுக்கு உண்டு,
உம் ஓடிடில ஆடியோ லாங்குவேஜ் செலக்ட் பண்ற மாதிரி சொல்றீங்க.
பச்சை குழந்தைக்கே உண்டு. அளவுக்கு மீறி தாயார் உணவு ஊட்டினால் முகத்தை திருப்பிடும், இல்ல துப்பிடும். இப்பொழுது எட்டாம் ஆண்டில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் வளர்த்த அந்த குழந்தைக்கு எட்டு வயதாகிவிட்டது. நாம் வளர்த்த குழந்தை இது. இந்த வருடம் இந்த வருடம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது.
ரைட்டு, டீல் முடிஞ்சிருச்சு.
அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்கப் போகிறது.
இதத்தான் நாக்குல தேன் தடவுறதுன்னு சொல்லுவாங்க.
அதற்கு கட்டியம் கூறும் விழாதான் இது. மாணவர்கள் நம்முடன் இணைந்து விட்டால் நான் சொன்ன நாளை நமது அர்த்தம் புரியும். மாணவர்கள் தான் நாளை.
ஆமா ஆமா, அவங்கள விட்டா இப்ப யார் வந்து தியேட்டர்ல படம் பாக்குறாங்க?
அவங்களுக்கு என்னென்ன இஷ்டமோ அதையெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டுமே தவிர,
அதான் சென்சாரே கூச்சப்படுற அளவுக்கு நீங்க நிறைய கத்து கொடுத்துருக்கீங்களே தலைவரே.
நான் சொன்னதை நீ கத்துக்கலைன்னா உனக்கு கை செலவுக்கு காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு அரசு எந்த நிலைக்கு தள்ளப்படும் என்பதை சரித்திரம் சொல்லும்.
இவரெல்லாம் வந்து அவங்க எல்லாம் வருவாங்களா அப்படின்னே கேட்டிருக்கேன் நானு. ஒரு போலீஸ் ஆபீசர், எந்த மாதிரி போலீஸ், பெரிய ஆபீசர் வருவாங்களா?
லைட்டா பீமா படம் வசனம் மாதிரி இல்ல?
வர்றாங்க சார். அப்பதான் எனக்கே என் மேல ஒரு நல்ல மரியாதை வந்தது. ஐஏஎஸ் ஆபீசர்கள் வந்தாங்க, போலீஸ் ஆபீசர் வந்தாங்க. இவங்க வேற இடத்துல, இவரு நம்ம செந்தில் ஆறுமுகம்லாம் வேற இடத்துல மக்கள் பணியில இருந்தவங்க இங்க வந்து சேர்ந்துக்கலாம்னு அந்த இடத்துல விடைபெற்றுக் கொண்டு இங்கே வந்தவர்கள். இங்க உள்ள எங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணி போடுற பாத்திமான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களும் மக்கள் நீதி மய்யம் தான். நான் அவங்க கிட்டலாம் எலெக்ஷன் முடிஞ்சு யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கவே மாட்டேன், எனக்கு தெரியும்.
அதானே.
இன்னைக்கு நான் சொல்றேன், நான் எல்லாருமே சொல்றாங்க அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஐயோ, அது வேறயா?
நான் முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல, முதல்ல இருந்து இது எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும் என்பதற்காக வந்தவர். ஏன்னா எனக்கு முன்னுதாரணமாக காந்தியார் இருக்கிறார், பெரியார் இருக்கிறார். இது ஒரு நாடு, இதை பிரித்தாள முடியாது. அப்படி நினைப்பவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு செல்ல வேண்டும். They have to quit India.
தலைவரே, விஸ்வரூபம் ரிலீஸ் ஆனப்ப நீங்க பேசின டயலாக் இது.
இங்கே இருக்கும் அனைவருக்கும் அது நான் புதிய பாடம் எடுக்க வேண்டியதில்லை. இத்தனை வார்த்தையும் அவங்க நான் பேசும்போதே கூட முணுமுணுப்பாங்க. அத்தனை பேரே பேசிவிட்டேன்.
ஓ, ஸ்கிரிப்ட அவங்களும் முதல்ல படிச்சிருவாங்க போல இருக்கு.
என்ன சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு. நல்லதை சொன்னா எத்தனை வாட்டி வேணா திருப்பி சொல்லலாம். வணக்கம் வணக்கம், நன்றி.
ஆ, வந்துருச்சுப்பா, அறிவாலயத்துக்கு வண்டி விடு.